ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலை பற்றி அறியாத பல தகவலை காண போகிறோம். நம்மள பல பேருக்கு தெரியும் சபரிமலை வந்து கேரளாவில் தான் இருக்குன்னு. கேரளாவில் வந்து நிறைய ஐயப்பன் கோவில் இருந்தாலும் எல்லா ஐயப்பன் கோவிலும் தலைமையகமாக சபரிமலை ஐயப்பன் கோவில் மட்டும்தான் இருக்குது. அதுபோல் கேரளாவை பரசுராமர் உருவாக்கும் போது சபரிமலை மீது தனக்காக உருவாகும் கோவில் வருங்காலத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடும் புனித தலமாக இருக்கும் என்று சுவாமி ஐயப்பனை வாக்களித்ததாக பல்வேறு புராணங்கள் கூறுகின்றன. உலகில் வருடந்தோறும் அதிக அளவிலான மக்கள் புனித பயணம் மேற்கொள்ளும் புண்ணிய ஸ்தலங்களில் மெக்காவிற்கு அடுத்த இடத்தில் நம் சபரிமலை ஐயப்பன் கோவில் உள்ளது. நம்ம சபரிமலை ஐயப்பன் கோவில் அந்த சிலையை பார்த்தா அவர் கால் கட்டின மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் சொன்னால், தனது தந்தை ராஜசேகர பாண்டியன் சபரிமலை வந்தால் தந்தை மீதான மரியாதை காரணமாக எங்கு ஐயப்பன் சாமி தவம் கலைந்து எழுந்து விடுவாரோ என்பதால் தான் ஐயப்பனுக்கு கால்கள் கட்டப்பட்டு உள்ளது. வரைக்கும் பார்த்தா ஐயப்பனின் தவம் கலந்து விடக்கூடாது என்பதற்காக பந்தள வம்சத்தை சேர்ந்த யாரும் சபரிமலை கோவிலுக்கு வரவே மாட்டாங்க. மண்டல பூஜை அப்போ திருவாபரண பெட்டி வரும். அதில் என்ன இருக்குன்னு சொன்னால், தங்கத்தால் ஆன நகைகளுடன் சிறிய வடிவில் வாள், புலி, யானை, மாலை ஆகியவை இருக்கும். அதோடு பந்தள மன்னர் எழுதி கொடுத்த ஓலை ஒன்றும் அந்த பெட்டியில் இருக்கும்னு சொல்கிறாங்க. Memory of the Survey of Travancore and Cochin States என்ற ரெண்டு புத்தகம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஒருவரால் எழுதப்பட்டது. இதில் அந்த காலத்திலே சபரிமலைக்கு ஆண்டுதோறும் பதினஞ்சாயிரம் பக்தர்கள் வருவதாக குறிப்புகள் இருக்கு. சபரிமலைக்கு இருமுடி சுமந்து வந்த முதல் நபர் யார் தெரியுமா? பந்தளம் மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் ஐயப்பன் அவதரிச்சாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பொழுது வந்து ஐயப்பன் தன் தந்தையை பிரிந்து வனத்திற்கு சென்றார். அப்பொழுது அவர் தந்தை பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும், நீண்ட நாட்களாக கெட்டுப்போகாத வகையினால் ஆன உணவுகளை நெய்யால் செஞ்சு ஒரு பகுதியாக வைத்து இரண்டு இருமுடிகளாக கொடுத்து அனுப்பினார். இருமுடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரையை துவங்கின ஒரே நபர் சுவாமி ஐயப்பன் தான் முதல் நபர். நம்ம பல பேர் மகர ஜோதியை பார்க்கும்போது மேலே ஒரு கருடன் வரும். அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. ஐயப்பன் சபரிமலையில் அமர்ந்த பிறகு அந்த பந்தளம் மன்னன் வந்து சொன்னார் ஒரு வாட்டி, எனக்கு வயசாயிருச்சுப்பா, உன்னை காண வரணும், எப்படி அந்த காட்டுக்குள்ளே வரணும்னு கேட்டாராம். அதுக்கு ஐயப்பன் சொன்னாராம், நீங்கள் எப்போ பந்தளத்துலேருந்து கிளம்பி என்னை வந்து பார்க்க வந்தாலும் கருடன் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார் அப்படி சொன்னதால தான் ஒரு ஒரு வாட்டியும் மகர ஜோதி அப்போது அந்த திரு ஆபரணம் வரும்போது மேலே வந்து கருடன் வந்து பறந்துக்கிட்டே வரும். வயதான பந்தள மன்னன் மலையேற சிரமப்பட்டு ஐயோ அப்பா என கூறிக்கொண்டே மலையேறி வந்தாராம். அதுதான் நாளையடைவில் வந்து பார்த்தா ஐயப்பானு என்று மாறிவிட்டதாக சொல்கிறாங்க. மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னராக ஐயப்பன் அவதரித்தார். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா சபரிமலை யாத்திரை என்பது ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரளா அந்த மாதிரி ஸ்டேட்டில் மட்டும்தான் ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்தா மாதத்துக்கு வந்து கடைசி அஞ்சு நாள் நட திறப்பாங்க. இருபது பேர் வரைக்கும் தான் வருவாங்க. மண்டல பூஜை அப்போ, அதாவது கார்த்திகையிலேருந்து தை மாதம் அந்த மண்டல பூஜை சீசன் வரைக்கும் அப்போல்லாம் வெறும் ஆயிரம் பேர் மட்டும்தான் கோவில் வருவாங்க. ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பன் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டியும் பிற ஸ்டேட்லேயும் அந்த நாடகத்தெல்லாம் போட்டார். அதன் பிறகுதான் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவரும், குறிப்பாக நம் தமிழகத்தை சேர்ந்த பல பேரும் வந்து சபரிமலை யாத்திரை போக தொடங்கினாங்க. ஐயப்பன் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து அந்த பிரசாதமாக கொடுக்குற நெய் வந்து அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் போது நம்ம கொண்டு போனாலும் அந்த நறுமணம் மாறாமையும் கெட்டு போகாமலும் இருக்கும். அந்த நெய்யை ஒரு மண்டலமாக நம்ம எடுத்துக்கொண்டால் எவ்வித தீராத நோய் இருந்தாலும் தீரும். மலையில் அஷ்டாபிஷேகம் என்ற ஒரு அபிஷேகம் இருக்குது. அதில் என்னென்ன சேர்ப்பாங்க சொன்னால், ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் ஆகிய எட்டும் கொண்டு செய்யப்படுவதால் அந்த அபிஷேகத்திற்கு அஷ்டாபிஷேகம் என்று பெயர். சபரிமலைக்கு வர இயலாத ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களும் ஐயப்பனை ஆண்டுக்கு ஒரு முறை தரிசிக்கலாம். அது எப்போன்னு சொன்னால், சபரிமலை ஐயப்பன் உற்சவர் விக்கிரகம் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆறாட்டு உற்சவம் நடைபெறும். அந்த உற்சவம் அப்போ ஐயப்பனை நன்றாக அந்த உற்சவ மூர்த்தியை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்திற்காக ஒரு மூணு மணி நேரம் வைப்பாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண்கள் தரிசிக்கலாம். தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல் வந்து திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்த ஐயர் என்பவர் எழுதினார். அவர் எழுதிய புத்தகம் வந்து சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள கீர்த்தனையை எடுத்து ஹரிவராசனம் ஆக்கினார். அப்பொழுது வந்து பார்த்தா அச்சன்கோவில் மேல் சாத்தியாக இருந்த ஈஸ்வர நம்பூர்த்தி மற்றும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடி ஹரிவராசனம் பாட்டை பாடுவாங்க. பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சினிமாவில் திரு யேசுதாஸ் அவர்கள் பாடிய பாடல் பிரபலமாச்சு. அதனால் அந்த பாடலை வந்து தற்போது வரை கோவில் நடை சாத்தும் போது சபரிமலையில் ஒளிபரப்புறாங்க. நாளும் கெட்டு போகக்கூடாது சொல்லி ஐயப்பனுக்கு பந்தளன் மன்னன் எடுத்து சென்ற உண்ணி அப்பம், அரவண பாயசம் போன்றவை தான் அப்பொழுது அப்பொழுது தந்து அமைச்சார். அதே தான் இப்பொழுது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பனை தமிழகத்தில் சாஸ்தாவாக வழிபடும் முறை உள்ளது. இதே தென் மாவட்டங்களுக்கு போனால் இவர் ஐயனார்னு பேரில் வழிபடுறாங்க. இதில் முதல் முதல் வைக்கப்பட்ட விக்கிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்பட்ட ஒரு பெரிய தீ விபத்தில் சேதமடைஞ்சிருச்சு. பிறகு அந்த சிலை உருக்கப்பட்டு கோவில் மணியாக கொடிமரம் அருகே வைக்கப்பட்டது. இப்பொழுது நம்ம சபரிமலை போனால் அந்த மணியை காணலாம். வந்து சேதமடைஞ்சதால் முற்றிலும் உருக்குலைஞ்சு போனதால் புதிய சிலையை யார் செய்ய வேண்டும் என்று சபரிமலையில் தேவ பிரசனம் பார்க்கப்பட்டது. ஐயப்பன் சன்னதியில் சீட்டு போட்டு பார்த்தபோது அதில் மதுரை நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அவர்கள் மற்றும் பி டி ராஜன் அவர்கள் பெயர்கள் வந்தன. அவர்கள் செஞ்சு சந்த விக்கிரகத்தை தான் இன்றும் நாம் சபரிமலையில் தரிசித்து வருகிறோம். இப்பொழுது சபரிமலை மூலஸ்தானத்தில் இருக்கும் ஐயப்பன் விக்கிரகத்தை செய்தவர் கும்பகோணத்தை அடுத்து சுவாமிமலையில் உள்ள தேசிய விருது பெற்ற ஸ்தபதி ராமசாமி என்பவர். கேரள கோவில்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தா ஒரு பராமரிப்பு பணி, முக்கிய மாற்றங்கள் ஏதாவது பார்க்கணும்னு சொன்னால் தேவ பிரசன்னம் போட்டு தான் கடவுளுக்கு முன்னாடி அந்த சீட்டு குலுக்கி போட்டு இல்லை சோழி உருட்டி அதை பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா அந்த கோவிலில் என்ன சேஞ்சஸ் பண்ணுமோ பண்ணுவாங்க. அதுபடியே பார்த்தா சபரிமலையில் பெண்கள் அனுமதிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு தேவ பிரசன்னம் செய்யப்பட வேண்டும் என்று கோவில் நிர்வாகிகள் பல காலமாக கூறி வருகிறார்கள். ஒரு மண்டல காலமான நாற்பத்தொரு நாட்கள் கடுமையாக விரத முறையை கடைபிடித்து யாத்திரை செல்ல வேண்டும் என்ற முறை வேறு எந்த கோவிலுக்கும் கிடையாது சபரிமலையை தவிர. வசதி படைத்தவராக இருந்தாலும் கடைசியாக அந்த கோவிலை அடையும் போது ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை நடப்பாதையாக அடர்ந்த வனத்திற்குள் நடந்து சென்று ஐயப்பனை தரிசிக்கும் முறையும், பெரிய பாதையில் எழுபது கிலோமீட்டர் நடந்து செல்லும் தரிசிக்கும் முறையும் சபரிமலையில் மட்டுமே உண்டு. சபரிமலை கோவிலை முதல் முதலில் கட்டியவர் பரசுராம முனிவர். அதை பதினெட்டு படிகளுடன் உருவாக்கியவர் பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் அவர்கள். பல கோவிலை போல் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யும் வழக்கம் சபரிமலையில் கிடையாது. ஆண்டுதோறும் சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் பக்தியால் இந்த கோவிலின் சக்தி குறையாமல் ஆண்டுக்கு ஆண்டு இதன் சைத்தன்யம் கூடிக்கொண்டே போவது என்று சொல்றாங்க. சபரிமலை கோவிலில் பதினெட்டு படி இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். சபரிமலையும் பதினெட்டு மலைகளால் சூழப்பட்ட ஒரு இடமாகும். இந்த பதினெட்டு மலைகளிலையும் ஒவ்வொரு தேவதைகள் காவல் காப்பதாகவும், இந்த பதினெட்டு தேவதைகள் தான் பதினெட்டு படியையும் காவல் காக்கதாகவும் சொல்றாங்க. பலர் பம்பை நதிக்கரையில் யாகம் செய்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால் இதனை யாக பூமி என்றும் அழைக்கின்றனர். இன்றும் ஐயப்ப பக்தர்கள் இங்கு யாக பூஜைகள் செய்து வழிபடுறாங்க. மறு சீதையை தேடி காடுகளில் அலைந்த போது மதங்க முனிவரின் ஆசிரமத்தில் நீலி என்ற தாழ்ந்த குலத்தை சேர்ந்த பெண் பணிவிடை செய்து வந்தார். இறைவனின் படைப்பில் யாரும் தாழ்ந்தவர் கிடையாது என்று சொல்லி அந்த பெண்ணை உயர்ந்த நிலையை அடையும் வரமளித்தார் நம் ராமபிரான். அந்த பெண்ணை புனித பம்பை நதியாக வந்தாங்கன்னு சொல்றாங்க. பம்பை நதிக்கு தட்சிண கங்கை என்ற பேரும் உண்டு. சபரிமலை கோவிலை வானத்திலிருந்து ஒரு கழுகு பார்வையில பார்த்தா பதினெட்டு மலைகளும் விரிந்த தாமரை மலரின் இதழ்கள் போலவும், சகஸ்திர கமலத்தின் மையப்பகுதி, அதாவது தாமரை இதழின் மையப்பகுதியில் சபரிமலை கோவில் அமைந்திருப்பது போல ஒரு தோற்றம் இருக்கும். ஆண்டிற்கு நூற்றி இருபது நாட்களுக்கும் குறைவான காலம் நடை திறந்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற கோவில் நம் சபரிமலை ஐயப்பன் கோவில் மட்டுமே. விரதம் என்று சொன்னால் உணவு சாப்பிடாம பட்னியாக இருப்பது பேர் தான் விரதம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். Ayyappa Vratham சொன்னால் அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்ன சொன்னால், இந்த விரதத்தில் மட்டும்தான் தானும் சாப்பிட்டு அன்னதானமும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அதாவது அன்னதானம் எல்லாருக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முறை இந்த ஐயப்ப விரதத்தில் மட்டும்தான் இருக்கு. சபரிமலையில் சுவாமி ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக, அதாவது நித்திய பிரம்மச்சாரியாக வழிபடப்படுகிறார். இதனால தான் பாரம்பரியமாக பூப்படைந்த வயது முதல் ஐம்பது வயது வரையிலான பெண்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் எருமேலிக்கு செல்வார்கள். அங்கு ஐயப்பன் பயன்படுத்தியதாக கருதப்படும் வீரவாள் புத்தன் வீடு என்று அழைக்கப்படும் ஒரு பழங்கால கட்டிடத்தில் உள்ள சிறிய கோவிலில் பாதுகாக்கப்பட்டு தினமும் பூஜைகள் இன்றளவும் செய்து கொண்டு உள்ளார்கள். நன்றி நேயர்களே, வீடியோவை கண்டதற்கும் கேட்டதற்கும். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.